Robbers are heavily armed. ஒரு வெஹிக்கிள் உள்ள போக கூடாது. I shall take the shot. சுட்டு பிடிக்க உத்தரவு.
இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call 48584858.
Hi, hello, வணக்கம் and welcome to Kalakkal Cinema viewers. இன்னைக்கு சினிமா நியூஸ்ல ரெண்டு சூப்பர் டூப்பர் நியூஸ் வந்து பார்க்க போறோம். அதுல முதல் நியூஸ் பார்த்தீங்கன்னா ரஜினி அண்ட் நம்ம விஜய் பற்றி நியூஸ் தான்.
எஸ், எப்பயுமே வந்து ஒரு எஸ், ஆமாம், எப்பயுமே ஒரு படம் ரிலீஸ் ஆகுது அப்படின்னா அது ரெண்டு மாசான படம் ஒரே நாள் ரிலீஸ் ஆனால் ஒரு பயங்கரமான எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும்.
எக்ஸ்பெக்டட் நியூஸ் ஆப்வியஸ்லி. ஆமா, பேட்ட விஸ்வாசம் மாதிரி தல தலைவர் ரெண்டு பேரும் மோதுனாங்க. எந்த படம் ஹிட் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே டவுட் இருந்தது. Because அந்த அளவுக்கு ரெண்டு படமே ஓடிச்சு. இந்த பொங்கலுக்கு எப்படி இவங்க ரெண்டு பேரும் மோதுனாங்களோ அதே மாதிரி அடுத்த பொங்கல் 2020 பொங்கலுக்கு 2020 மேட்ச் மாதிரி ரெண்டு பெரிய தலை வந்து மோத போகுது. ஒன்று thalapathy, ஒன்று தலைவர். எஸ், thalapathy 63 and Darbar படம் வந்து மோத போகுது. ஸோ எல்லாரும் பொறுத்து இருந்து பார்க்கணும் எந்த படம் ஹிட் ஆக போகுது, எந்த படம் ஃப்ளாப் ஆக போகுது, எந்தெந்த படம் யார் மனசை கவர போகுது அப்படிங்கிறத.
சரி, எஸ், ஆமாம், அது எப்பயுமே ரெண்டு படத்துக்குமே பயங்கரமான எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. அது இல்லாமல் thalapathy 63 இப்போ ரிலீஸ் ஆகிடும், thalapathy 64 தான் வந்து அவங்க சொல்கிறது.
ஆமா,
ஸோ ரெண்டுமே வந்து பயங்கரமான ஒரு எக்ஸ்பெக்டேஷன்.
அப்படியா? Okay okay.
So அந்த thalapathy 60 வந்து ரொம்ப சின்ன படமாமா, அதனால வந்து சீக்கிரமாக எடுத்து முடிச்சுட்டு சீக்கிரமாக தெரியல வந்துருமா.
ஆமா, இரும்பு கை மாயாவி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம லோகேஷ் இயக்கத்துல வரப்போற படம் தானே.
ஆமாம்,
It can be என்ன சொல்றது, சூப்பர் ஹீரோ ஃபிலிமா இருக்கலாம், இல்லை த்ரில்லர் ஃபிலிமா இருக்கலாம். பட் அது கன்ஃபார்ம் ஆகல. ஆனா வந்து thalapathy 64உம் தர்பாரும் தான் மோதும். சாரி, நான் தப்பா நான் கன்ஃபியூஷன் கொடுத்துட்டேன்.
எஸ்,
ஸோ நெக்ஸ்ட் நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம thalapathy பிறந்தநாள் வருது இல்லையா?
ம்,
ஸோ நிறைய பேர் வந்துட்டு டிபி ஆக்குபைட் ஃபார் thalapathy அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஸ்டேட்டஸ்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க, டிபிலாம் மாற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த வகையில thalapathy ஃபேன்ஸ் ஒரு நல்ல காரியம் பண்ணியிருக்காங்க, நற்செயல் பண்ணியிருக்காங்க. என்ன தெரியுமா?
சொல்லுங்க.
ஒரு 150 பேருக்கு வந்து சாப்பாடு போட்டிருக்காங்கப்பா இன்னைக்கு.
இப்போ உணவளிக்கிறது எப்பயுமே ரொம்ப சந்தோஷமான விஷயம்.
எஸ்,
thalapathy ரசிகர்கள் எப்பயுமே, thalapathy ரசிகர்கள் பொதுவாகவே நிறைய ரசிகர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, ஆமாம்,
அஜித் ஃபேன்ஸும் சரி, விஜய் ஃபேன்ஸும் சரி, அவங்க வந்து அவங்களுக்கு எவ்வளோ விசுவாசமா இருக்காங்களோ அதே மாதிரி மக்களுக்கும் அவங்களோட எப்பவுமே அவங்களோட கான்ட்ரிபியூஷன் கொடுத்துட்டே தான் இருக்காங்க. அந்த வகையில thalapathy பர்த்டேக்கு அவங்க இந்த மாதிரி நற்செயல் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு இல்லையா?
எஸ், ஆமாம், 150 பேருக்கு வந்து சாப்பாடு வந்து போட்டு விருந்தளிக்கிறாங்களாம்.
ஸோ பர்த்டேக்கு மட்டும் பண்ணாம எப்பவுமே நீங்களும் உங்க சொந்த முயற்சியிலையும் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தல thalapathy ஃபேன்ஸ்ல ஒட்டுக்கா சேர்ந்து பண்ணா இன்னும் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு.
1000 பேருக்கு பண்ணலாம் இல்லையா? ஸோ அதெல்லாம் சொல்லிட்டு இதே மாதிரி நல்ல அப்டேட்ஸ்லாம் வந்து வரப்போது.
ஆமா,
thalapathy பர்த்டேக்கு எத்தனை பேர் வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றத கீழே போய் கமெண்ட் பண்ணுங்க.
நானும் வெயிட் பண்றேன்.
ஸோ.
ஆமா, எங்க நியூஸ் உங்களுக்கு பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் நோட்டிஃபிகேஷன் பெல்லை டவுன் தட்டுங்க. அப்பதான் நாங்க ரெகுலர் வீடியோஸ்லாம் உங்களுக்கு சேரும். Tata, bye, take care from Vimalan Swathi Krishnan.